டக்ளஸ் தேவானந்தா என்பவர் கட்டாயம் விசாரிக்க வேண்டிய.
செம்மணி என்பது ஒரு மனித புதைகுழிகளின் கூடாரமாக
கிருசாந்தி திட்டமுறையில் படுகொலை செய்யப்பட்டார்.
ஆள்கடத்தல், கப்பங்கள், மோசமான செயல்.
குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச
மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும் வகையில்
வடக்கு கிழக்கிலே பல புதைக்குழிகள் இருக்கிறது.
MD Views சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உயிர்நீத்த, அதாவது மனித புதைகுழியில் உயிர்நீத்த உறவுகளுக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த போராட்டத்தில் பல்வேறு பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இன்றைய தினம் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை வருவதை முன்னிட்டு அவருக்கு அழுத்தத்தினை கொடுக்கும் வகையிலும் உயிர்நீத்த உறவுகளுக்கு நீதி வேண்டியும் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த போராட்டத்தில் மனித புதைகுழி சம்பந்தமான கொலையுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என பல்வேறு தரப்பினராலும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பான காணொளியை நாம் காணலாம்.
கிரிசாந்தியினுடைய படுகொலை என்பது திட்டமிட்ட இராணுவத்தின் ட்ரக் வாகனத்தினால் திட்டமிட்ட முறையிலே படுகொலை செய்யப்பட்டு அவருடைய துர்க்கணத்தில் கலந்துவிட்டு வருகின்ற போதே கிரிசாந்தி திட்டமுறையில் படுகொலை செய்யப்பட்டார். பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிகழ்வு என்பது நீதிமன்றத்தில் இலங்கை நீதித்துறையில் நீதி கிடைத்ததாக அனைவரும் கூறுகின்ற ஒரு நிலைமையில் நான் இது சில உண்மைகளை கொண்டு வர விரும்புகிறேன். அதற்கான நீதியானது கிடைக்கவில்லை என்ற பார்வையை இங்கே முன்வைக்கின்றேன். குறித்த குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச 98ஆம் ஆண்டு அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட பின்னர் இறுதியாக அவர் கூறிய வாக்குமூலத்தில் தன்னுடன் 20 இராணுவ அதிகாரிகள் தொடர்புபட்டதாக வாக்குமூலம் கூறியிருந்தார். அதில் மிகவும் குறிப்பாக அரியாலை பகுதி புங்கங்குளம் பகுதியைச் சேர்ந்த LCCA என்ற இராணுவ முகாமைச் சேர்ந்த கேவகை என்ற இராணுவ அதிகாரி மிக மிக பிரதான குற்றவாளியாக இனங்காணப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இனங்காணப்படவில்லை. வேறு 6 இராணுவ அதிகாரி
ஆள்கடத்தல், கப்பங்கள், மோசமான செயல்களை செய்து அந்த அடையாளங்களை காணக்கூடாது என்பதற்காக இப்படியான இடங்களிலே புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதைகுழி மட்டுமல்ல, இன்று வடக்கு கிழக்கிலே பல புதைகுழிகள் இருக்கிறது. அதிகமாக காணாமலாக்கப்பட்டவர்கள் எங்கு என்று தெரியாது. இந்த புதைகுழிகளுக்கெல்லாம் விலை பேசி செய்தவர்கள் இந்த வடக்கு கிழக்கிலே இன்று அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டாலும் தேசிய கட்சிகள் சிலது அவர்களை தேடி போய் இந்த புதைகுழிகளை மறைப்பதற்காகவோ என்று எமக்கு அச்சம் தோன்றுகிறது. உண்மையாகவே இந்த புதைக்குழிக்கு முக்கிய சாட்சியாகவும் விசாரணை செய்ய வேண்டியதாகவும் டக்ளஸ் தேவானந்தா என்பவர் கட்டாயம் விசாரிக்க வேண்டிய ஒரு நபர். அந்த அவரின் காலத்திலே அப்படியான படுகொலைகள் நடைபெற்றது என்பதை உலகறிந்த உண்மை. இன்று அவர்களுக்கு வெள்ளையடிப்பதற்காக தேசியம் சார்பாக அவர்களோடு இணைவதாக சில தேசிய நலன் சார்ந்த சர்வாதிகாரிகள் அவர்களோடு சேரலாம். ஆனால் இந்த விசாரணை என்பது கௌரவமாக எங்களுக்கு சர்வதேச முறையிலே விசாரணை நடக்க வேண்டும். அமைதி வழி போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து 3 நாளாக செய்யும் போதும் இந்த போராட்டம் போல எத்தனையோ புதைகுழிகள் இன்று வடக்கு கிழக்கிலே தோண்டப்பட வேண்டும். தோண்டி அதுக்கான நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேசமே எமக்கு ஒரு கண் திறந்து பாரு. வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாநில சுயாட்சியோடு, வடக்கு கிழக்கு இணைந்த தனி ஈழத்தோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் எனது கருத்து என்பதை. ஆனால் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். குற்றம் செய்தவர்கள் யாரு காப்பாற்ற போனாலும் அவர்களும் அந்த குற்றவாளிகளோடு சேர்ந்தவர்களாகவே கருதப்படும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கூடுகளிலும் உடுப்புகளோ அல்லது துணிகளோ இல்லாத அடித்து நொறுக்கப்பட்ட நிலையிலே புதைக்கப்பட்ட உடலங்களின் எலும்பு கூடுகளாகவே வெளிவந்திருப்பதாக தடயவியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எலும்பு கூடுகளோடு செம்மணி என்பது ஒரு மனித புதைகுழிகளின் கூடாரமாக இன்று உலகத்திலே பார்க்கப்படுகிறது. இன்றைய நாட்களில் இந்த இலங்கை மண்ணுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற 23, 24, 25ஆம் தேதியில் இலங்கையிலே தங்கியிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய வருகையொட்டி அவர் 25ஆம் தேதி யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது அவருக்கு இந்த உண்மை நிலையை தெளிவுபடுத்தும் வகையிலும் இந்த இடத்திலே பொதுமக்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், மத தலைவர்கள், ஊடகத்துறையினர் என பல்வேறுபட்ட தரப்புகளுடைய முயற்சியாலும் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும் வகையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த போராட்டமானது ஒரு அறவழியிலே தர்மம் சார்ந்ததாக, அமைதியாக, உலகத்தின் கண்களை திறக்கும் வகையில் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும். அந்த செய்திக்கான முழு வலு சேர்க்கின்ற காரியத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் ஆற்றுகிறோம். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும். அது சர்வதேச நீதி விசாரணையாக அமைய வேண்டும். நாங்கள் தொடர்ந்தும் சிங்கள அரசுகளால் ஏமாற்றப்படுகிறோம். இப்பொழுது இருக்கிற அனுர அரசாங்கத்தால் கூட தமிழர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த பழைய அரசுகளுக்கு சளைத்தவர்கள் அல்ல இவர்கள் என்பதை நிரூபிக்கும் வகையிலே அண்மைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை என்பதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியும், இங்கு கண்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளுக்கான நீதி விசாரணையை வலியுறுத்தியும், இவற்றுக்கான ஒரு அடிப்படையான மனித உரிமைகளுக்கான பங்கை உலகம் எவ்வாறு செலுத்த முடியும் என்பதை வலியுறுத்துவதற்கான இந்த போராட்டத்தில் எங்களுடைய முழுமையான பங்கை நல்கியிருக்கிறோம். எல்லா மக்களும் அணியாக திரண்டு நாளை, இன்று, நாளை, நாளை மறுதினம் இதிலே நாங்கள் திரளுகின்ற அந்த சன திரட்சி, மக்கள் திரட்சி உலகத்தின் மனச்சாட்சிகளையும் உலகத்தின் கண்களையும் திறக்கும். அதனால் எல்லோரையும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளுமாறு மிக வினயமாகவும் அன்புரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றிகள்.